ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது காய்களை அவற்றின் சரியான உருவத்துடன் இணைத்து வண்ணம் தீட்டி பெயர் எழுதலாம். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். வெங்காயம். நம்ம இப்போ வெங்காயம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு வெங்காயத்தோடு இணைச்சிடலாம். இப்போ நம்ம இணைச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணலாம்? வண்ணம் தீட்டலாம். இப்போ நம்ம பெயர் எழுதலாம். வே இங் கா யா இம், வெங்காயம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது தக்காளி. தக்காளி எங்கே இருக்குது? இதோ இங்கே இருக்குது. இப்போ நம்ம தக்காளியை இணைச்சிடலாம். இப்போ வண்ணம் தீட்டலாமா? வண்ணம் தீட்டியாச்சு. பேர் எழுதலாம். தா இக் கா லி, தக்காளி. அடுத்து என்ன இருக்கு? குடை மிளகாய். இப்போ நம்ம இணைச்சிடலாமா? ம் இப்போ நம்ம இணைச்சிட்டோம். அடுத்து வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டியாச்சு. இப்பொழுது பெயர் எழுதலாம். கு டை மி லா கா இ, குடை மிளகாய். அடுத்து உருளைக்கிழங்கு. எங்க இருக்கு? ம் இங்க இருக்கு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கோட இணைச்சிடலாம். அடுத்து வண்ணம் தீட்டலாம். இப்போ பெயர் எழுதலாமா? உ ரு லை இக் கி ழா இங் கு, உருளைக்கிழங்கு. அடுத்து பூசணிக்காய். இப்போ நம்ம பூசணிக்காய் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கலாமா? ம் இங்கே இருக்கு. இப்போ நம்ம பூசணிக்காயோட இணைச்சிடலாம். அடுத்து வண்ணம் தீட்டலாம். இப்போ எழுதலாம். பூ சா நீ இக் கா இ, பூசணிக்காய். அடுத்து கத்தரிக்காய். கத்தரிக்காய் எங்க இருக்கு? ம் இதோ இங்க இருக்கு. இப்போ நம்ம இணைச்சிடலாம். கலர் அடிக்கலாமா? ம் கலர் அடிச்சாச்சு. அடுத்து நம்ம பெயர் எழுதலாம். கத்தரிக்காய். கா இக் தா ரி இக் கா இ, கத்தரிக்காய். அடுத்து நீங்க பார்க்க போறது சொல்லுங்க பார்ப்போம்.
பீட்ரூட். இது எங்கே இருக்கு? இதோ எங்கே இருக்கு. இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு, இணைச்சிட்டோம். அடுத்தது வண்ணம் தீட்டலாம். வண்ணம் தீட்டியாச்சு, பெயர் எழுதலாம். பீட்ரூட். பி it ரூ it, beetroot. அடுத்து என்ன இருக்கு? கேரட். கேரட் எங்கே இருக்கு கண்டுபிடிங்க. இதோ இங்கே இருக்கு. கேரட்டை நம்ம இணைச்சிட்டோம். அடுத்து வண்ணம் தீட்டலாம். இப்போ பெயர் எழுதலாமா? பெயர் எழுதலாம். கே ரா it, carrot. பெயர் எழுதியாச்சு. இப்போ நீங்கள் அழகாக காய்கறிகளின் பெயர்களை வந்து கண்டுபிடிச்சிட்டீங்க. வண்ணம் தீட்டி அழகாக பெயர் எழுதிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.